கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லோரும் தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாயிருக்கிற ஒரு விஷயத்தை குறித்து தான் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். சீயோன் மலையின் மேல் நிற்கிற லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் என்பவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை குறித்து பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தில், பின்பு நான் பார்த்தபோது இதோ சீயோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோட கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரையும் நிற்க கண்டேன் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பவர்கள், அதாவது சீயோன் மலையில் நிற்கிறவர்கள் யாரும் தற்போது இந்த கிருபையின் காலத்தில் பூமியில் இருக்கிற எந்த சபையையும் சார்ந்தவர்கள் அல்ல என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் கிறிஸ்துவின் மணவாட்டி சபையாகிய கிருபையின் காலத்தில் உள்ளவர்களே அல்ல. சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு உபத்திரவ காலத்தில் இயேசுவை தங்கள் மேசியாவாக ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு ஊழியம் செய்யும் யூதர்களாகிய இஸ்ரவேலர்கள்தான் இவர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரும் பதினான்காம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரும் வேறு வேறு கூட்டம் அல்ல, ஒரே கூட்டம்தான். வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனங்களில் நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீரும் அளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்திரருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் என்று சொல்லப்பட்டுள்ளது. பதினான்காம் அதிகாரத்தில் இவர்கள் ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசுவோடு சீயோன் மலையில் நிற்பதாகவும் நெற்றிகளில் பிதாவின் நாமம் எழுதப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. ஏழாம் அதிகாரத்தில் இவர்களுடைய நெற்றிகளில் தேவனுடைய முத்திரை போடப்பட்டிருக்கிறது. அதாவது தேவன் இஸ்ரவேலின் ஒவ்வொரு கோத்திரத்திலும் பனிரெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரம் பேராக பன்னிரண்டு கோத்திரங்களிலும் லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரை அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் தெரிந்து கொண்டு அவர்கள் நெற்றிகளில் தேவனுடைய நாமமாகிய முத்திரை, அதாவது ஒரு அடையாளத்தை போடுகிறார். இவர்கள் உபத்திரவ காலத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்ட யூதர்கள். தற்போது இஸ்ரவேலில் பனிரெண்டு கோத்திரத்தையும் யூதர்கள் என்றே எல்லோரும் அழைக்கிறார்கள்.
இவர்கள் உபத்திரவ காலத்தில் முதல் மூன்றரை வருஷம் கர்த்தருக்காக சுவிசேஷம் அறிவித்து ஊழியம் செய்வார்கள். அப்போதுதான் யூதர்கள் திரள் திரளாய் இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள். அந்திகிறிஸ்து மகா கொடூரமாய் யூதர்களை உபத்திரவப்படுத்துவான். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், அந்த ஸ்திரீ வனாந்திரத்திற்கு ஓடிப்போனாள். அங்கே ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாளளவும் அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாயிருந்தது என்று கூறப்பட்டுள்ளது. இதில் ஸ்திரீ என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கும் வார்த்தையாகும். ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாள் என்பது மூன்றரை வருஷம் என கணக்கிடப்படும். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை அந்தி கிறிஸ்துவால் கண்டுபிடிக்க முடியாத மறைவிடத்தில் வைத்து போஷிப்பார், பாதுகாப்பார். ஏராளமான யூதர்கள் இந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேராகிய ஊழியர்கள் மூலமாகவும் பதினொன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இரண்டு சாட்சிகளாகிய ஊழியர்கள் மூலமாகவும் ரட்சிக்கப்படுவார்கள். ஆனால் இப்படிப்பட்ட யூதர்கள் அந்தி கிறிஸ்துவுக்கு பயப்பட மாட்டார்கள், எதிர்த்து நிற்பார்கள். எருசலேமில் தேவாலயம் கட்டப்பட்டிருக்கும். அந்தி கிறிஸ்து அந்த தேவாலயத்தில் தன்னுடைய அருவருப்பாகிய விக்கிரகத்தை வைத்து அவனையே தேவனாக வணங்கும்படி யூதர்களை சித்திரவதை செய்வான். ஆனால் யூதர்கள் செத்தாலும் சாவார்களே தவிர அந்தி கிறிஸ்துவை தேவனாக வணங்கவே மாட்டார்கள். எதிர்த்து போராடி யுத்தம் செய்வார்கள். அதனால் அவர்களை அந்த மூன்றரை வருஷ முடிவில் மிக கொடூரமாக அந்தி கிறிஸ்து கொலை செய்வான். இரத்த சாட்சிகளாக மரிப்பார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில், மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. அந்தி கிறிஸ்துவுக்கு எதிர்த்து நிற்பார்கள். அவர்களை உபத்திரவப்படுத்தி அந்தி கிறிஸ்து கொலை செய்வான். அதாவது பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், இவர்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டு கொள்ளப்பட்டவர்கள் என கூறப்பட்டுள்ளது. அதாவது அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் கர்த்தருக்கு ஊழியம் செய்து நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையாகிய பிதாவின் நாமம் போடப்பட்டு சாத்தானுக்கு எதிர்த்து நின்று யுத்தம் செய்து முதலாவது மரிக்கிறவர்கள் இந்த லட்சத்து நாற்பத்து நாலாயிரம் பேர்தான். அதனால்தான் இவர்களை முதற் பலன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நான்காம் வசனத்தில் ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்களே என எழுதப்பட்டுள்ளது. இவர்கள் திருமணம் பண்ணாதவர்கள்தான். அந்த உபத்திரவ நாட்களில் இவர்கள் திருமணம் பண்ணாமல் தான் ஊழியம் செய்வார்கள், யுத்தம் செய்வார்கள். அதற்காக திருமணம் பண்ணியவர்கள் கரைப்பட்டவர்கள் என்று அர்த்தம் அல்ல. தேவன்தான் திருமண பந்தத்தை நியமித்திருக்கிறார். ஆனால் அந்திகிறிஸ்துவின் நாட்கள் மிக கொடூரமாயிருக்கும். கல்யாணத்தை எல்லாம் யாரும் கற்பனை பண்ணி கூட அந்த நாட்களில் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நாட்களாக அவை இருக்கும். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் அந்நாட்களிலே கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ என்று எழுதப்பட்டுள்ளது. அப்படியென்றால் எவ்வளவு கொடூரமான நாட்களாக அவை இருக்கும். முதலாம் உலக யுத்தத்தில் போரிட்டவர்களில் புதிதாக திருமணமான அநேக வீரர்கள் இறந்து போனார்களாம். அவர்களுக்கு பிறந்த குழந்தையை கூட அவர்கள் பார்க்காமலே மரித்து போனார்களாம். அவர்களுடைய மனைவிகள் நாம் ஏன் இந்த காலத்தில் திருமணம் செய்தோம் என அழுது வேதனைப்பட்டதாக வரலாறு சொல்லுகிறது. அதைவிட மோசமான காலம்தான் உபத்திரவ காலம். இப்போதே இஸ்ரேலில் மூன்றாம் தேவாலயத்தில் ஆசாரிய ஊழியம் செய்வதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிற லேவி கோத்திரத்து வாலிபர்கள் அநேகர் திருமணம் பண்ணாமல் தேவனுக்கென்று அர்ப்பணித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் அந்திகிறிஸ்து காலத்தில் யாரும் கல்யாணமே பண்ணக்கூடாது என அந்திகிறிஸ்து ஆர்டர் போடவும் வாய்ப்பிருக்கிறது. காரணம், திருமணம் என்பது தேவன் இணைத்தது, அது சாத்தானுக்கு பிடிக்காது. திருமணத்திற்கு அப்பாற்பட்ட லிவிங் டுகெதர், ஓரின சேர்க்கை போன்ற அருவருப்பான காரியங்களை அவன் ஊக்கப்படுத்தி ஜனங்களை அப்படிப்பட்ட தவறான வழிகளில் ஈடுபட வற்புறுத்துவான். இப்போதே உலகம் அதற்கு ஆயத்தமாகிறது, ஆயத்தமாகிவிட்டது என்பது நாம் அறிந்ததே. எனவே அந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் என்பவர்கள் இப்படிப்பட்ட அசுத்த வாழ்க்கை முறையால் தங்களை கரைப்படுத்தாத பரிசுத்தவான்களாய் இருப்பார்கள். மேலும் காலம் குறுகியதாகவும் தீவிரமான தேவ பணியிலும் யுத்தத்திலும் இருப்பதால் திருமணம் பண்ணாதவர்களாகவும் இருப்பார்கள். அந்திகிறிஸ்து வஞ்சகமாய் கபடமாய் பொய்யாய் பேசி ஏமாற்றுவான். இவர்கள் அப்படிப்பட்டவைகளில் அகப்பட மாட்டார்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்ட இவர்கள் பொய்யாகவோ கபடாகவோ பேச மாட்டார்கள். மேலும் மூன்றாம் வசனத்தில் புதுப்பாட்டை பாடினார்கள், அதை வேறொருவரும் கற்றுக்கொள்ள கூடாதிருந்தது என சொல்லப்பட்டுள்ளது. காரணம், ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது என எழுதப்பட்டுள்ளது. அதாவது தேவன் இவர்களை முத்திரை போட்டு அந்த நாட்களில் பல சேதங்களிலும் ஆபத்துகளிலும் மறைத்து வைத்து போஷிக்கிறார். பிறகு முதற் பலனாக இரத்த சாட்சிகளாக மரிக்கிறார்கள்.
தங்களை தேவன் நடத்தின விதத்தை அவர்கள் பாடலாக பாடுகிறார்கள். அதை அவர்கள் மட்டும்தானே பாட முடியும். அந்த அனுபவம் இல்லாத மற்றவர்களோ நாமோ எப்படி அதை சொல்லி பாட முடியும்? அதனால்தான் வேறொருவரும் கற்றுக்கொள்ள கூடாதிருந்தது என சொல்லப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட படுபயங்கர உபத்திரவ உபத்திரவத்திற்குள் நாம் சென்று விடாமல் அதற்கு முன்பு நடக்கப் போகிற ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.